வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் 13வது நாளாகவும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. குறித்த வளாகத்தில் மனித எச்சங்கள் காணப்படலாம் என்று சந்தேகத்திற்குரிய இடமாக அடையாளப்படுத்தப்பட்ட பகுதி அகழ்வுக்குரிய இரண்டாவது இடமாக நீதிமன்றத்தினால் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த பகுதியில் 3 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டதுடனும் மொத்தமாக 4 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதுவரையில் மொத்தமாக 56 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட தரப்பு சட்டத்தரணியான ரணிதா ஞானராஜ் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். அவற்றில் 50 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயம், கடற்தொழில் துறைகளை போன்றல்லாமல் இலங்கையில் சில உப்பு உற்பத்தி நிறுவனங்களே உள்ளன. இவ்வாறான சில நிறுவனங்களை கையாள முடியாமல் உப்பை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலையில் அரசாங்கம் உள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டில் பொருட்களின் விலை அதிகரிக்கும் வரையில் காத்திருந்து அதன் பின்னரேயே அவற்றை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டினார். இந்த விடயம் தொடர்பில் முன்கூட்டியே திட்டமிடல் செய்யப்பட்டிருந்தால் இவ்வாறான நிலை ஏற்பட்டிருக்காது. இச்சூழலில் உப்பின் விலை அதிகரிக்கின்ற வரையில் காத்திருந்து தற்பொழுது உப்பை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதனை விடவும் நாட்டுக்கு உப்பு கொண்டு வரப்படுவதன் பின்னரும் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இதன்படி தொடர்ந்தும் உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன், கடந்த காலத்தில் உரிய முறையில் திட்டமிடல்கள் இல்லாத காரணத்தினாலேயே பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். திட்டமிடல்கள் இல்லாத காரணத்தினாலேயே பற்றாக்குறை ஏற்படுவதாகவும் அதனை தவிர்ப்பதற்கு வியூகங்கள் வகுக்கப்பட வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் ஆவரங்கால் பகுதியில் காணாமல் ஆக்கப்பட்ட லலித் மற்றும் குகன் ஆகியோர் தொடர்பான விசாரணைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மனித கொலைகள் மற்றும் திட்டமிட்ட குற்ற செயல்களை தடுக்கும் விசேட பிரிவினரால் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் தொடர்பான அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் நஜீத் இந்திக்க முன்வைத்த வாய்மொழி மூல வினாக்களுக்கு பதில் வழங்கும் போதே அமைச்சர் இந்த விடயத்தை கூறினார். லலித் என்றழைக்கப்படும் லலித்குமார் வீரராஜ் மற்றும் குகன் என்றழைக்கப்படும் குகன் முருகானந்தன் ஆகியோர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றம் தொடர்பிலேயே நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் மல்லாக நீதிவான் நீதிமன்றத்தால் முன்னெடுக்கப்பட்ட வழக்கு விசாரணை கிடப்பில் இடப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த வழக்கிற்காக அச்சுவேலி காவல்துறையினரால் 17 தடவைகள் விசாரணை அறிக்கைகள் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த பின்னணியில் குறித்த வழக்கு தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றங்களை காண முடியவில்லை என காவல்துறையினரால் நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து லலித் மற்றும் குகன் ஆகியோர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பான விசாரணைகளை மீள ஆரம்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கடந்த மாதம் பதில் காவல்துறை அதிபரால் பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு அமைய இந்த சம்பவம் தொடர்பில் அச்சுவேலி காவல்துறை நிலையம், யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவு மற்றும் யாழ்ப்பாண பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவுகளில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் கோப்புகளை சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர் கடிதம் அனுப்பியுள்ளார். அதனைத் தொடர்ந்து கடந்த ஜூன் மாதம் 3ஆம் தேதி உரிய ஆவணங்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கிடைத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்தார். இவற்றை அடிப்படையாக கொண்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மனித கொலைகள் மற்றும் திட்டமிட்ட குற்ற செயலை தடுக்கும் விசேட பிரிவினரால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண நகரில் நடைபெறவிருந்த காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் போராட்டத்தை ஒழுங்கமைப்பதில் ஈடுபட்டிருந்த முன்னணி சோசலிச கட்சியின் செயற்பாட்டாளர்களான லலித்குமார் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் ஆவரங்காலில் வைத்து 2011ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் காணாமலாக்கப்பட்டன. இதேவேளை யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இடம்பெற்றதாக கூறப்படும் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பான 4 சம்பவங்கள் குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளன. இதனிடையே காணாமலாக்கப்பட்டமை தொடர்பான 6 சம்பவங்கள் தொடர்பில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் தொடர்பான அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினால் இலங்கைக்கு விதிக்கப்பட்ட வரியை குறைப்பது தொடர்பில் சாதகமான பதில்கள் எதிர்பார்க்கப்படுவதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அத்துடன் இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் நம்பிக்கை மிகுந்த எதிர்பார்ப்புகளை கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை உட்பட 50க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அந்த நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் 44% அதிக வரி விதிக்கப்பட்டது. இந்த வரி கொள்கை தொடர்பாக அமெரிக்கா நிதித்துறை அமைப்பின் அழுத்தம் மற்றும் பல நாடுகளின் எதிர்ப்பு காரணமாக ஏப்ரல் 9ஆம் தேதி முதல் 90 நாட்களுக்கு புதிய வரி கொள்கை அமலாக்கம் இடைநிறுத்தப்பட்டது. இந்த நிலையிலேயே இலங்கைக்கு அமெரிக்காவிடமிருந்து வரி நிவாரணம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக பொருளாதார அபிவிருத்தி பிரதியமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அமெரிக்கா வரி தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக கடந்த ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி முதல் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. இதன்படி இலங்கை பிரதிநிதிகள் அமெரிக்கா பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல்களை நடத்தியிருந்தன. இந்த நிலையில் அமெரிக்காவின் இறுதி தீர்மானம் அறிவிக்கப்படும் எனவும் இலங்கைக்கு வரி நிவாரணம் கிடைக்கும் எனவும் எதிர்பார்ப்பதாகவும் பிரதி நிதியமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். சீனா நேபாளம் எல்லையில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 17 பேர் காணாமல் போயுள்ளதாக அந்த நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. சீனா நேபாள எல்லை பகுதியில் கைரோங் என்ற நகரத்தில் நேற்று அதிகாலை பெய்த கனமழையை அடுத்து நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதில் 17 பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த அனர்த்தத்தில் சீனாவைச் சேர்ந்த 11 பேரும் நேபாளத்தைச் சேர்ந்த 6 கட்டுமான தொழிலாளர்களும் காணாமல் போயுள்ளன. காணாமல் போனவர்கள் சேற்றில் சிக்கி இருக்கலாம் எனவும் அவர்களை தேடும் பணி முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த நாட்டின் உள்ளூர் அதிகாரிகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தால் அப்பகுதியில் வாகனங்கள் அடித்துச் செல்லப்பட்டதுடனும் வீதி போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் ஏற்பட்ட திடீர் வெள்ள அனர்த்தத்தில் சிக்குண்டு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 100 கடந்துள்ளது. உயிரிழந்தவர்களில் 27 சிறுமிகள் மற்றும் பணியாளர்கள் அடங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அனர்த்தத்தினால் பலர் காணாமல் போயுள்ள நிலையில் அவர்களை தேடும் பணிகள் 4வது நாளாகவும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளன. இந்தியாவின் முதல் 10 இடங்களில் உள்ள பெரும் பணக்காரர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி ரிலையன்ஸ் நிறுவனத்தின் தலைவர் முகேஷ் அம்பானி முதலிடம் பெற்றுள்ளார். அவரின் மொத்த சொத்து மதிப்பு சுமார் 115.3 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணக்காரர்களில் இந்தியாவில் முதலிடத்திலும் உலகளவில் 15வது இடத்திலும் அவர் பட்டியலிடப்பட்டுள்ளார். இதேவேளை இலங்கையில் முதலீடுகளை மேற்கொண்டுள்ள அதானி நிறுவன தலைவர் கௌதம் அதானி இந்திய பணக்காரர்களின் 2வது இடத்தில் தரப்படுத்தப்பட்டுள்ளார். அவரின் சொத்து மதிப்பு 67 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உலகளவில் அவர் 24வது பணக்காரராக விளங்குகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் அகமதாபாத்தில் 275 பேர் உயிரிழக்க காரணமான ஏர் இந்திய விமான விபத்து தொடர்பாக முதல்கட்ட விசாரணை அறிக்கை இந்திய மத்திய அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அகமதாபாத்தில் இருந்து லண்டனுக்கு 242 பேருடன் கடந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதி புறப்பட்ட ஏர் இந்திய நிறுவனத்தின் போயிங் 787-8 ட்ரீம் லைனர் விமானம் விபத்துக்குள்ளானது. இதில் ஒரே ஒரு பயணி மாத்திரமே உயிர் தப்பிய நிலையில் ஏனைய 241 பயணிகள் மற்றும் சம்பவ இடத்தில் இருந்தவர்கள் உட்பட 275 பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்து குறித்து விமான விபத்து புலனாய்வு பணியகம் விசாரணைகளை முன்னெடுத்தது. இந்நிலையில் இந்த குழுவினர் தங்களது முதற்கட்ட அறிக்கையை மத்திய அரசிடம் சமர்ப்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது விரைவில் பொது வெளியில் வெளியிடப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.